நிபந்தனையற்ற அன்பு. லில்லி தன் கையில் இருந்த தங்க மோதிரத்தை மிகவும் நேசித்தாள். அது அவள் வருங்கால கணவரால் அவளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விலை உயர்ந்த பரிசு. அதை அவள் பொக்கிஷமாக எண்ணி காத்து வந்தாள். ஒரு நாள் காலையில் அவள் படுக்கையை விட்டு எழும்போது தன் மோதிரத்தை தொட்டு பார்த்தாள். அப்பொழுதுதான் அது தன் விரலில் இல்லை, தான் எங்கோ அதை தொலைத்து விட்டதை உணர்ந்தாள். அவள் இருதயம் வேகமாய் துடிக்கத் தொடங்கியது. நான் அதை எங்கே தொலைத்தேன்? எங்கே மறந்துவிட்டேன்? நான் ஒரு நெடுந்தூர நடைப்பயணம் சென்று வந்தேனே, அது எங்கு விழுந்ததோ என்று தெரியவில்லையே. இப்பொழுது அதை நான் எங்கு தேடுவேன்? என் வருங்கால கணவரிடம் அதை நான் சொன்னால், நீ இவ்வளவு அஜாக்கிரதையானவளா என்று என்னை ஒருவேளை வெறுத்து விடுவாரோ என்று அநேக கேள்விகள் தன் இருதயத்தில் குழப்பிக் கொண்டிருக்க தன்னைத்தானே நினைத்து வெட்கமடைந்து கலங்கினாள். பின்பு வேறு வழி இல்லை என்று முடிவு செய்து அவள் வருங்கால கணவரிடம் நடந்ததை கூறினாள். அவரோ லில்லி எதிர்பார்த்ததற்கு மாறாக, இந்த ஒரு சிறிய தவறு நான் உன் மீது வைத்திருக்கும் நேசத்தை மாற்ற முடியாது என்று கூறி அவளை ஆறுதல் படுத்தினார். லில்லியும் உண்மையான நேசம் நாம் செய்யும் தவறுகள் நிமித்தம் மாறாதது என்பதை புரிந்து கொண்டாள். அன்பானவர்களே, கிறிஸ்து இயேசுவும் நம்முடைய கிரியைகளின் நிமித்தம் நம்மை நேசிக்காமல் அவர் நம் மீது வைத்த அநாதி சிநேகத்தால் நம்மை நேசித்து அவருடைய காருண்யத்தின் கரத்தினால் நம்மை இழுத்து கொண்டார். கிரேக்க மொழியில் அகப்பே என்பது அன்பின் மிக உயர்ந்த வடிவம். தேவன் நம் மீது வைத்திருப்பது இப்படிப்பட்ட அன்புதான். நம்முடைய தப்பிதங்களும் செயல்பாடுகளும் அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பின் ஆழத்தை ஒரு நாளும் மாற்ற முடியாது. நாம் வெட்கம் அடைந்தவர்களாய் அவரை விட்டு மறைந்து ஒளிந்து ஓட தேவையில்லை. வேதம் சொல்லுகிறபடி தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நாம் செய்த பாவங்களுக்கு உண்மையாகவே நாம் மனம் திரும்பினவர்களாய் அவருடைய பாதத்தில் ஓடி வந்து அவற்றை நாம் அவரிடம் அறிக்கை செய்து விட்டுவிட்டால் அவருடைய அநாதி சிநேகமும் காருண்யத்தின் கரமும் நம்மை தூக்கி எடுத்து மீண்டும் கட்டி எழுப்பும். ஆமேன். அல்லேலூயா.